மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும், மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்து கொடுப்போம் என்று அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. வேலுமணி உறுதியளித்தார். கோவை மாவட்டம் 78வது வார்டு செல்வபுரம் பகுதியில் 12 வாக்குச்சாவடி மையங்களுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணிக்கு கழக தொண்டர்கள் பூர்ண கும்ப மரியாதை செய்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் புரட்சித் தலைவர் நமது அம்மா நாளிதழின் வெளியீட்டாளருமான வடவள்ளி சந்திரசேகர் கலந்து கொண்டு பூத் கமிட்டி கையேடுகளை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியிடம் ஒப்படைத்தார். அப்போது பேசிய அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. வேலுமணி, மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும், மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்து கொடுப்போம் என உறுதியளித்தார்.
எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது என்ன செஞ்சாரு? பொங்கலை கொடுத்தார், ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்தார். 2000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? இந்த எடப்பாடி. ஆகவே நீங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் கூடிய ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் எப்பவுமே திமுக ஓட்டு போட்டிருக்கக்கூடிய அரசுடைய டீச்சருக்கு யாருக்கு இருக்கிறாங்க. எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முடிவு பண்ணாங்க. கண்டிப்பா நடக்கும். எடப்பாடி முதலமைச்சர் வருவார். திமுக புறக்கணித்த கோவை மாவட்டம் பல்வேறு புறக்கணிச்சிருக்காங்க. அது திட்டங்களை கூட நாம் மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொல்லி
கோவை மாநகராட்சி 76வது வார்டு தெலுங்குபாளையம் பகுதியில் 16 வாக்குச்சாவடி மையங்களுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பூத் கமிட்டி கையேடுகள் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியிடம் ஒப்படைக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய அவர், தெலுங்குபாளையம் புரட்சித் தலைவர் காலத்தில் இருந்தே அதிமுகவின் கோட்டை என பெருமிதம் தெரிவித்தார்.
தெலுங்கு பாளையம் குறிப்பாக 76வது டிவிஷன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து எப்பொழுதுமே அதிமுக கோட்டை எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நானும் இப்ப காரில் வரும்போது இப்ப செல்லூரத்துல ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் பண்ணி வந்தோம். நானும் சந்திரசேகர் வரும்போது பேசிட்டு வந்தேன், எப்படிதான் இந்த வார்டு தோத்துனே தெரியல அப்படின்னாங்க. சரி கேட்டா அப்படி தம்பி ஓட்டெல்லாம் கரெக்டா வந்தது, ஆனா உதயசூரியனுக்கு மாத்திட்டாங்க பிராடு பண்ணி, அதனால இந்த வார்டு தோத்துருச்சு.